Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
Ayushmanbharat திட்டத்தின் மூலம் 6.5 கோடி மக்கள் சுமார் 82,000 கோடி ரூபாய் மதிப்பிலான மருத்துவ சேவைகளை பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்தியாவில் உள்ள ஏழைகளுக்கு ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ சேவைகளை இலவசமாக வழங்க 2018ஆம் ஆண்டு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. நாடு முழுவதும் 32,000 மருத்துவமனைகள் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் 55 கோடி இந்தியர்கள் ஆயுஷ்மான் பாரத் அட்டையை வைத்துள்ளனர். தேசிய அளவில் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு, கர்நாடகா, ராஜஸ்தான், கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள்தான் அதிக அளவில் பயனடைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்று திமுக பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் இந்திய அளவில் தமிழகத்தில்தான் அதிக அளவிலான மக்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பலனடைந்துள்ளனர். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் மட்டும் 990 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பயனடைந்துள்ளனர். அதற்கடுத்தபடியாக கர்நாடகாவில் 66 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ள நிலையில் ராஜஸ்தானில் 57 லட்சம் மக்கள் பயனடைந்துள்ளனர். கேரளாவில் கிட்டத்தட்ட 55 லட்சம் மக்கள் பயனடைந்துள்ளனர். தேசிய அளவில் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் அதிகமாக பயனடைந்த தமிழ்நாடு, கர்நாடகா, ராஜஸ்தான், கேரளா உள்ளிட்ட 4 மாநிலங்களில் 3 பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்களாகும். இந்த ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 50 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பயனடைந்துள்ளனர். வயது வரம்பை பொறுத்தவரை 45 முதல் 59 வயதுக்கு உட்பட்டவர்கள்தான் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் அதிக அளவில் பயனடைந்துள்ளனர் என்று தெரியவந்துள்ளது. 45 முதல் 59 வயது உள்ளவர்களில் சுமார் 1.15 கோடி பேர் பயனடைந்துள்ளனர். அதற்கடுத்தபடியாக 60 வயதுக்கும் அதிகமானவர்களில் சுமார் 1 கோடிக்கும் அதிகமானவர்கள் பயனடைந்துள்ளனர். நோயை பொறுத்தவரை நாடு முழுவதும் சுமார் 64 லட்சம் பேர் ஹீமோடயாலிஸ்க்காக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை பயன்படுத்தியுள்ள நிலையில் அதற்காக மத்திய அரசு 2521 கோடி ரூபாயை அளித்துள்ளது. அதற்கடுத்து ஸ்பெஷாலிட்டியை பொறுத்தவரையிலும் கார்டியாலஜிக்காக ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அதிகப்படியாக பயன்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அதற்காக மத்திய அரசு 4222 கோடி ரூபாயை அளித்துள்ளது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் புற்றுநோய் சிகிச்சைக்காக மத்திய அரசு 4800 கோடி ரூபாயை அளித்துள்ளது.